எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்களுடைய தசாபுக்திகள் உங்களோட வாழ்க்கையில வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களோட வாழ்க்கையில ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்றோம். உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமா இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில தோத்து போயோ அல்லது வந்து வாழ்க்கையில ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சோ ஒரு தோல்வியில விடுமையில இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இந்த தசாபுக்திகள் ஆரம்பிக்கும் போது நிச்சயமா ஒரு நொடி பொழுதுல உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை இந்த கிரகங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு யோகாதிபதிகளா வருவாங்க. சரிங்களா? சரி, முதல்ல வந்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியா இந்த சூரியன் வருவார். சரிங்களா? இந்த சூரிய தசை அல்லது சூரிய புக்தி வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த 20 வயதுல இருந்து 50 வயதுக்குள்ள அவனோட வாழ்க்கையில வீடு, மனை, வாகன வசதி, சொத்து சேர்க்க, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், ஒரு பொருளாதாரத்துல ஒரு உயர்வான நிலைக்கு போறதுன்னு சொல்லிட்டு அனைத்தையும் அனுபவிக்கின்ற காலகட்டம் இதுதான். எல்லாத்தையும் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். சரிங்களா? இந்த காலகட்டங்கள்ல வரக்கூடிய தசாபுக்திகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஒரு ஜாதகத்துல 9 கிரகங்கள் இருந்தாலும் அந்த 9 கிரகத்துல இந்த 4 கிரகங்கள் மட்டும் உங்க ஜாதகத்துல வலுவா இருந்தா அல்லது 3 கிரகங்கள் மட்டும் உங்க ஜாதகத்துல வலுவா இருந்தா போதுங்க, நிச்சயமா உங்களால வாழ்க்கைய ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் தான். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய தசை அல்லது சூரிய புக்தி வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமா நல்லா இருக்குங்க. காரணம் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி. அப்ப சூரிய தசையில என்ன பண்ணுவார்? அரசு வழியில ஆதாயம். நீங்க வந்து அரசு வேலைக்காக முயற்சி பண்றீங்கன்னா ஒரு சரியான ஒரு வயதுல உங்களுக்கு சூரிய தசை நடக்கும்போது கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம தந்தை, தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஏற்றகரமான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. மேலும் நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செஞ்சாலும் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு சூரியன் உங்களை கொண்டு செல்வார் இந்த காலகட்டங்கள்ல. குறிப்பா இந்த சூரிய தசை 6 வருஷங்க. அந்த 6 வருஷமும் பாத்தீங்கன்னா ஒரு நிலைத்த நீடித்த ஒரு ஏற்றத்தை சூரியன் கண்டிப்பா கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 5ஆம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உங்களோட மனசு, உங்களோட எண்ணங்கள் தெளிவா இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை மனசுல அதிகமா இருக்குங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு ஜெயிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் மனசுல அதிகமா ஓடும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையும் இந்த சூரியன் அமைத்து கொடுப்பார். அதே மாதிரி 5ஆம் அதிபதியா வரதால் நல்ல ஒரு ஆண் வாரிசு புத்திர பாக்கியத்தை இந்த சூரியனே அமைத்து கொடுப்பார். மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு சூரிய தசை நடக்கின்ற காலகட்டங்கள்ல. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் தான். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகாதிபதி அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவரா சந்திரன் வரார். அப்போ சந்திரதசை 10 வருஷம். சந்திரன் கெடாம ஓரளவுக்கு வளர்ப்பிறை நிறையில நல்ல ஒரு பௌர்ணமி நிலையிலோ அல்ல வளர்ப்பிறை தன்மையிலயோ வந்து இருக்கும்போது நிச்சயமா சந்திரதசை ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. சரிங்களா? அந்த சந்திரதசை 10 வருஷமும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு மேன்மையான நிலைக்கு கொண்டு செல்வார். சுய தொழில் செய்ய வைப்பார். தொழில்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். சந்திரன் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட அல்லது குடிக்கின்ற திரவங்கள், அதுவும் இல்லாம பழம், இது சம்பந்தப்பட்ட சந்திரனுடைய போக்குவரத்து விரைவாக நடக்கின்ற விஷயங்கள் அல்லது வாகனம் சார்ந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட டிராவல் சம்பந்தப்பட்ட துறையில ஒரு உயர்வான நிலைக்கு சந்திரனுடைய துறையில நிச்சயமா அந்த ஜாதகரை ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த 10 வருஷமும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை சந்திரதசை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க தொழில் ரீதியா நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்ல ஒரு சுக வாழ்க்கைய ஒரு 10 வருஷத்துக்கு வாழ்வீங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி சுகாதிபதி. எப்பவுமே ஒரு ஜாதகத்துல 4ஆம் அதிபதி வலுவா இருக்கணும். சரிங்களா? 4ஆம் அதிபதி வலுவா இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால அனுபவிக்க முடியும். சரிங்களா? இப்போ வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கின்ற விஷயத்தின் மூலமா நீங்க எப்படிப்பட்ட ஒரு சுகத்தை பெற போறீங்க அப்படின்றத சந்திரன் வலு பொறுத்து முடிவு பண்ண முடியும். சரிங்களா? அப்ப சந்திரன் வலுவா இருந்தான்னா கண்டிப்பா எல்லாத்தையும் அனுபவிக்கின்ற ஒரு தன்மையை சந்திரன் கொடுப்பார். அதே மாதிரி தாயார், நல்ல ஒரு தாயார் கிடைக்கிறது, தாய் வழி உறவுகளால் ஒரு ஏற்றம் பெறது, தாயாருடைய சொத்துக்கள் வந்து சேர்றது, நல்ல ஒரு வீடு மனை வாகன வசதியை அமைச்சுக்கிறது. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கல்வியை வந்து கண்டிப்பா கொடுப்பார் இந்த சந்திரன். கல்வியில நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கறது, 1க்கு 2 டிகிரி முடிக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு டீச்சிங் ஃபீல்ட்ல இருக்கிறது, ஒரு ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறது, பேங்க்ல ஒரு நல்ல ஒரு உயர்நிலைக்கு கொண்டு செல்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து இவர் வந்து கொடுப்பாருங்க. குறிப்பா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 10 வருஷம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திரன் கொடுத்தே தீரணும். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஒரு வீடு மனை வாகன வசதியும் இவர் தான் கொடுத்தாக்கணும். அதே மாதிரி நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் இவர் தான் அமைச்சு கொடுத்தாகணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல உச்சமாவார் சந்திரன். சரிங்களா? சோ அந்த வகையில பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையும் இவர் தான் வந்து அமைச்சு கொடுத்தாக்கணும். அப்போ சந்திரதசை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பினான்சியலா நல்ல ஒரு பூஸ்டப்பா கண்டிப்பா கொடுக்கும் அந்த 10 வருஷமும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார நிலையில நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் இந்த சந்திரதசை. குறிப்பா நல்ல ஒரு சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த சந்திரன். அதற்கடுத்து குருங்க. குரு தசை 16 வருஷம். சரிங்களா? அந்த 16 வருஷமும் வாழ்க்கையில இந்த குரு 9ஆம் இடத்துல ஆதிபத்தியம் பெற்றவரா வரும்போது நிச்சயமா குரு தசை மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்குதுங்க. குறிப்பா நல்ல ஒரு தந்தை கிடைக்கிறதும், தந்தையால் ஒரு ஆதாயம் கிடைக்கிறதும், அதே மாதிரி பூர்வீகத்துல இருந்து நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு போறது. அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தனக்காரகனா வருவாருங்க. நல்ல ஒரு செல்வம் சேர்றது. அது மட்டும் இல்லாம பணப்புழக்கம் அதிகமா பொருளுகின்ற காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களா இருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு உயர்வான நிலைக்கு இந்த குரு பகவான் கண்டிப்பா கொண்டு செல்வாருங்க. சந்திரன் எப்படி வாழ்க்கையில சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கிறாரோ அதே மாதிரி குருவும் கொடுப்பார், பாக்கியாதிபதி. சரிங்களா? 4ஆம் இடம் 9ஆம் இடம் ரெண்டுமே வந்து ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கும். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த குருதசை சரியான ஒரு பருவத்துல மேஷ லக்னக்காரனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எல்லா விதமான இன்பங்களையும் எல்லா விதமான சௌகரியத்தையும் வந்து இவன் கண்டிப்பா அனுபவிக்க முடியும். அது உண்மையும் கூட. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், பாக்கியாதிபதி தான் ஒரு ஜாதகனுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தே ஆகணுங்க, சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது உனக்கு தேவையான எல்லா விஷயம், நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு வாழ்க்கை துணை, புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை, அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு குழந்தை பாக்கியம். ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதா. ஸோ பெண்களுக்கு அந்த பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு வலுவாகிறதுனால நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். குறிப்பா ஆண் வாரிசை உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த குரு. அது மட்டும் இல்லாம இந்த குரு தசையில வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை கண்டிப்பா அதிகமா இருக்கும். குரு சம்பந்தப்பட்ட துறையில ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்வாருங்க. அது மட்டும் இல்லாம தந்தை வர்க்கத்துல நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்வார். அதே மாதிரி இவர் 12ஆம் அதிபதியாகவும் வர்றார், சரிங்களா? 9ஆம் இடம்னா 12ஆம் இடத்துல வலுப்பெறும் போது கண்டிப்பா சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, அங்க வெளியூர்ல போய் செட்டில் ஆகுறது, கடல் கடந்து போய் அங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் குரு பகவான் செய்வாருங்க. குறிப்பா பயணங்களால் ஏற்றம், நல்ல ஒரு தூக்கம், மனசுல ஒரு நிம்மதி, சந்தோஷத்தோட ஒரு வாழ்க்கையை வாழ்றது, இந்த மாதிரியான விஷயங்களையும் குரு பகவான் செய்வார். குரு ஓரளவுக்கு வலுவா இருக்கும் போது மேஷ லக்னக்காரனுக்கு நிச்சயமா அந்த குரு தசை சூப்பராகவே இருக்கும்னே சொல்லலாம். நான் சொல்றது இந்த குரு பகவான் பாபர்களோட சேராம, ராகு கேது செவ்வாயோட சேராம இருக்கணும். அப்படி இருந்தா குரு தசை நிச்சயமா ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய். இந்த இடத்துல செவ்வாயை நாலாம் இடத்துல நான் சொல்லுவேன். ஏன்னா முதல்ல சூரியன், ரெண்டாவது சந்திரன், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு, அடுத்து செவ்வாய் தான். ஏன்னா இந்த செவ்வாய்க்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குங்க. லக்னாதிபதியும் செவ்வாய் தான் வருவார், அட்டமாதிபதியும் செவ்வாய் தான் வருவார். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்தை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் தசையில தான் பிரச்சனைகள் அதிகமா வரும். ஏன்னா அட்டமாதிபதி, சரிங்களா? மேஷ லக்னக்காரனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்து இவனை தேடி வர்றதை விட இவனே போய் பிரச்சனைகளை மாட்டிப்பான். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ செவ்வாய் தசை வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்களாவே போய் பிரச்சனைகளை மாட்டுவீங்க. ஆனா இந்த செவ்வாய் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் போது ஒரு உயர்வான நிலையை கொடுப்பார், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார், சமுதாயத்துல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், ஒரு பெயரை கொடுப்பார், ஒரு கௌரவமான ஒரு நிலையில வாழக்கூடிய தன்மையை கொடுப்பார். நல்ல ஒரு உயர்வான தன்மையில அந்த ஜாதகனை உயர்த்தி நிற்க வைப்பார் இந்த செவ்வாய். அதே செவ்வாய் 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமா அந்த செவ்வாய் தசை 7 வருஷம் அந்த ஜாதகனை கடுமையான கஷ்டத்துல கொண்டு செல்லி விட்டுரும். அதே மாதிரி சனியோடையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதோட சேரும் போதும் அந்த செவ்வாய் வந்து நல்ல பலன்களை பெரும்பாலும் கொடுக்கறது கிடையாதுங்க. ஸோ இந்த 4 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல பாபர்களோட சேராம, அதாவது சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்களோட சேராம இந்த 4 கிரகங்கள் ஓரளவுக்கு தனித்து வலுவா சுபர்களோட தொடர்பு பெற்றிருக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு இந்த சரியான ஒரு காலகட்டத்தில் இந்த கிரகங்களோட தசாபுக்தி வரும்போது நிச்சயமா நீங்க உயர்வான நிலைக்கு போவீங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உறுதியா பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாறாக இவங்க வந்து பாபர்களோட தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பா வாழ்க்கையில சில கஷ்டங்களை நீங்க அனுபவிக்கவும் நேரும். அதை கொஞ்சம் நீங்க தெளிவா பாத்துக்கணும். அதற்கடுத்து 5ஆம் பட்சமா ஒருத்தர் இருக்கார். அது யாருன்னா சனிதான்.
சனி வந்து மேஷத்துக்கு 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. சனியும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பார். ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு யோகர்கள் கொடுக்கும்போது சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாங்க. நம்ம யோகாதிபதிகள் அல்லாத கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய இந்த சனி, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடிச்சுக்கினே வந்து நன்மையை செய்வாங்க. அதுதான் விஷயம், சரிங்களா? அதை தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்காரு, சரிங்களா? அவர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்ய போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிரிச்சுக்கிட்டு மனசுல இருந்து அந்த உதவியை செய்வார், சரிங்களா? அது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபர், ஆனா உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்துல அவர் தள்ளப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் எப்படிப்பட்ட உதவி செய்வார்? அதாவது ஒரு மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கடமைக்குன்னு சொல்லிட்டு ஒரு உதவியை செய்வார். ஆனா வந்து மனசுல இருந்து செய்ய மாட்டார். அதுதான் விஷயம். அப்போ உங்க லக்ன யோகாதிபதிகள் தான் உங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து முழு மனசோட நல்ல விஷயங்களை ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனா இந்த சனி, சுக்கிரன், புதன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிக்காத உங்க லக்னத்துக்கு ஆகாத கிரகங்கள் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு எதிரிகள் அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொடுக்குற விஷயங்கள் சும்மா பேருக்கு கொடுக்கணுன்ற மாதிரியான விஷயத்துல கொடுப்பாங்க. அவ்வளவுதான் விஷயம். ரெண்டுமே கொடுக்கும், ஆனா விஷயங்கள் வந்து வித்தியாசம் அப்படின்றது இருக்கு இந்த இடத்துல. அதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க. மேலும் இந்த கிரகங்கள் ஓரளவுக்கு பலம் இழந்து இருந்தாலும் கூட இவங்க வந்து உங்க லக்னத்துக்கு யோகாதிபதிகள், சரிங்களா? யோகாதிபதியா வரக்கூடிய கிரகங்கள் என்ன இருந்தாலும் ஓரளவுக்காச்சும் வாழ்க்கை நடத்தக்கூடிய தன்மையை கெட்டு இருந்தாலும் கண்டிப்பா கொடுப்பாங்க. இவங்க நல்ல நிலைமை இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. கெட்டு இருக்கும் போது அதற்கேற்ற தன்மைகளோட அவங்க பலம் குறையும் போது அந்த பலம் குறைந்த தன்மை கேட்டு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஆனா என்ன இருந்தாலும் நல்ல பலன்கள் கண்டிப்பா உண்டுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.